Praise the Lord. மத்தேயு சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தின் பின்பகுதியை பார்க்கும் பொழுது, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தைய பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்றார். எப்பேற்பட்ட இடி விழுந்தாலும் பூகம்பம் வந்தாலும் பேதுரு ஒரு அசையாத அஸ்திபார கல்லு அப்படின்னு ஆண்டவர் அறிந்தார். பிரியமானவர்களே, சீஷர்களை பார்த்து ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்டாரு. ஜனங்கள்லாம் என்னை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு கேட்டப்ப சீஷர்கள் சொல்றாங்க, ஆண்டவரே, ஒரு சிலர் உங்களை யோவான் ஸ்நானகன்னு சொல்றாங்க, ஒரு சிலர் உங்களை எலியான்னு சொல்றாங்க, ஒரு சிலர் எரேமியான்னு சொல்றாங்க, ஒரு சிலரு தீர்க்கதரிசிகள் எவ்வளவோ பேர் வராங்க, அதுல ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் சீஷர்களுடைய பதிலா இருந்துச்சு. அப்போ ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொல்றாரு, அவங்க எல்லாம் சொல்றது இருக்கட்டும், என் கூடயே இருக்கிறீங்களே, நீங்க என்னை யாருன்னு சொல்றீங்க அப்படின்னு ஆண்டவர் கேட்ட பொழுது அவருடைய கேள்விக்கு சீஷர்களால ஒரு பதிலும் சொல்ல முடியவில்லை. பிரியமானவர்களே, அவர் கூடயே இருந்து அவர் கூட உட்கார்ந்து சாப்பிட்டு, அவர் மடியில படுத்து தூங்கி, அவருடைய மார்புல சாஞ்சு, அவர் கையை பிடிச்சு நடந்து, அவர் செய்த அற்புதங்களை எல்லாம் பார்த்து அனுபவிச்சு இருந்த சீஷர்களுக்கு இவருடைய வல்லமை என்ன, இவருடைய மகத்துவம் என்ன, இவர் யாரு என்கிற உண்மையை அறிந்து கொள்ள முடியாத அறிவில்லாதவர்களாய் காணப்பட்டார்கள். அந்த நேரத்துலதான் பேதுரு சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்கிற ஒரு ரகசியத்தை, என்கிற ஒரு ஆழமான விஷயத்தை அவன் எடுத்து சொல்லுகிறான். பிரியமானவர்களே, அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்றாரு பேதுருவை பார்த்து, உன் சரீரமும் மாம்சமும் உனக்கு சொல்லல, என்னுடைய பிதாவானவர் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லிட்டு தான் இந்த பேதுரு தான் எனக்கு ஏற்றவன், என்னுடைய ராஜ்யத்தை ஆழமாய் இவன் மீது கட்டினேனே ஆனால் அது பாதாளம் மேற்கொள்ளாத அளவு நல்லா ஸ்ட்ராங்கா நிக்கும்னு சொல்லி ஆண்டவர் அறிந்து கொண்டார். அப்பதான் சொல்றாரு, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்மளில எத்தனை பேரை ஆண்டவர் பார்த்து சொல்லுவாரு, நீ எனக்கு அஸ்திபார கல்லாய் இருக்கிறாய், அசைக்க முடியாத வேராய் என்னில வேரூன்றி படர்ந்திருக்கிறாய் என்று நம்மில எத்தனை பேரை பார்த்து ஆண்டவர் சொல்லுவார் பாருங்க. அவர்கிட்ட இருந்து நிறைய நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, அற்புதங்களை பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஆனாலும் ஒரு சின்ன விஷயமானாலும், ஏதாவது ஒரு சாதாரண நஷ்டமா இருந்தாலும் கூட மனம் தளர்ந்து போய் ஆண்டவருக்கு விரோதமாய் பேசுகிறவர்களாய் காணப்படுகிறோமா?
அவர் கொடுத்துக்கிட்டே இருந்தா, அவர் அற்புதம் செஞ்சுக்கிட்டே இருந்தா அவர் நல்லவர்னு சொல்றோம். ஒரு சின்ன சோதனைய பாட நமக்கு அனுமதிச்சுட்டா கூட நாம் அவரை விரோதிக்கிறவர்களாக காணப்படுகிறோம் பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு தேவையில்லை பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு தேவையில்லை. கிறிஸ்துவுக்குள்ளாய் வேரூன்றி படருகிறவர்களாய் காணப்பட வேணும். பவுல் சொல்றான் எபேசியர் ஒண்ணு பத்தொன்பதுல, கிறிஸ்துவினுடைய வல்லமையை அறிந்து கொள்ளுவதற்கு பிரகாசமான மனக்கண்கள் தேவை என்று சொல்லுகிறார். நம்முடைய மனக்கண்கள் பிரகாசம் உள்ளதாய் காணப்படுவது மிகவும் அவசியமானது. எந்த சூழ்நிலையானாலும், உயர்வானாலும் தாழ்வானாலும், உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ பட்டயமோ நாசமோசமோ மரணமானாலும் ஜீவனானாலும் நிகழ்காலமானாலும் வருங்காலமானாலும் எது எப்படி ஆனாலும் இந்த இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரம் எனக்கு போதும் என்று சொல்லி அவரிலே ஆழமாய் வேரூன்றுவோமே ஆனால் நம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ அசைக்க முடியாத அஸ்திபார கல்லாய் இருக்கிறாய். உன் மீது என் சபையை கட்டுவேன், உன் மீது என் ராஜ்யத்தை கட்டுவேன், உன் மீது என்னுடைய சுவிசேஷத்தை கட்டி எழுப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட பாத்திரவான்களாய் கர்த்தருடைய பார்வையில நாம் காணப்படுகிறோம்? நம்மை ஆராய்ந்து பார்க்கலாமா? அஸ்திபார கல்லாக நாம் அமைவதற்கு ஆண்டவராகிய இயேசுவிலே ஆழமாய் வேரூன்றி வளர்ந்து படர்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை எடுத்து நிறுத்துவார், அவருடைய சபையை நம் மீது கட்டுவார். அஸ்திபார கல்லாக கிறிஸ்துவுக்கு நம்மை முழுவதும் ஒப்பு கொடுத்து அவரிலே ஆழமாய் வேரூன்றி படர்ந்து வளருவோம். ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவார், சபையை நம் மீது கட்டுவார், எழுப்புதலை நம்மை கொண்டு ஆண்டவர் ஏற்படுத்துவார். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.